Tamil Nadu cement நிறுவனம், தொழில் மேம்பாட்டுக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை நிறுவனங்களில் மேலாளர், உதவி மேலாளர் காலி பணியிடங்களுக்கு தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக நூற்று ஐந்து இடங்களுக்கு தேர்வு நடைபெறவுள்ளது. இந்த தேர்வுக்கான அறிவிக்கையை அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வெளியிட்டது. தேர்வுக்கு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கடைசி நாளாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் போதை பாக்கு விற்றதாக பதினோரு மாதங்களில் இருபதாயிரம் கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டதாக தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பூம்புகார் பகுதி மீனவர்கள் முப்பத்தி ஏழு பேரை அக்டோபர் நான்காம் தேதி வரை சிறையில் அடைக்க பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நாற்பத்தி மூன்று பேர் செப்டம்பர் இருபதாம் தேதி ஃபைபர் படகு மற்றும் ஒரு விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றனர். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் ஒரு விசைப்படகு, இரண்டு ஃபைபர் படகையும் அதிலிருந்து முப்பத்தி ஏழு மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்தனர். சென்னை விருகம்பாக்கத்தில் சார்பதிவாளரிடம் பணம் கேட்டு மிரட்டியதாக கைது செய்யப்பட்டவரால் பாதிக்கப்பட்டவர்கள் தொலைபேசியில் புகார் தெரிவிக்கலாம் என்று சென்னை மாநகர காவல்துறை அறிவித்துள்ளது. சென்னையில் சார்பதிவாளரிடம் பணம் கேட்டு மிரட்டியதாக விருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் எனும் வாராகி என்பவரை மயிலாப்பூர் போலீசார் கடந்த பதிமூன்றாம் தேதி கைது செய்தனர். இந்நிலையில் காவல்துறையினரின் அறிவுறுத்தல்படி முப்பதுக்கும் மேற்பட்டோர் கிருஷ்ணகுமார் மீது தொலைபேசி மூலம் புகார் தெரிவித்தனர். குறிப்பாக ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை முதல்வர் தேரணிராஜன் அளித்த புகாரின் பேரில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. சென்னையை அடுத்த பொன்னேரியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆனந்தவல்லி வலம் கொண்ட அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படுமா என்று பக்தர்கள் எதிர்நோக்கி உள்ளதாக கூறப்படுகிறது. சென்னையில் ஓட்டுநர் இல்லாத முதல் மெட்ரோ ரயிலின் உற்பத்தியை அல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா நிறுவனம் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி இடையே நூற்று இருபத்தி ஒரு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டு வரும் நான்கு வழிச்சாலையின் தரத்தை நெடுஞ்சாலைத்துறை ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் சரவணன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சென்னை கிண்டியில் மீட்கப்பட்ட நிலத்தில் நூற்று பதினெட்டு ஏக்கர் பரப்பில் பசுமை பூங்கா அமைப்பது வரவேற்கத்தக்கது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
அதிமுக ஆட்சியில் சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட இருபத்தி ஏழு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம், அவரது இரண்டு மகன்கள் உட்பட பதினோரு பேர் மீது தஞ்சாவூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று பதினாறாம் ஆண்டு காலகட்டத்தில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அமைச்சரவையில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் வைத்திலிங்கம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவில் செல்வாக்குடன் இருந்த இவர் தற்போது தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவாக உள்ளார். அதிமுகவில் இருந்து விலகி ஓ பன்னீர்செல்வம் அணியில் செயல்படுகிறார். தமிழக மீனவர்கள் ஐந்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஐந்து பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மோடி ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று கூறுவதா என்று பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரதமர் மோடியின் ஆட்சியை காமராஜர் ஆட்சியோடு ஒப்பிடுவது தமிழிசை சவுந்தரராஜனின் அறியாமையை காட்டுகிறது என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். சென்னையில் மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமற்றது, அது ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது. திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் ஏதாவது பிரச்சனை வராதா என்பது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட சிலரின் விருப்பமாக இருக்கலாம். ஆனால் எங்கள் கூட்டணியில் இருக்கும் அனைவரும் நல்ல புரிந்துணர்வோடு இருக்கிறார்கள். பாஜக போன்ற மதவாத சக்திகள் தமிழகத்தில் வேலூ வேரூன்றக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். கேரளாவில் மேலும் இரண்டு பேருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். திரிபுரா மாநிலத்தில் சட்டவிரோதமாக ஊடுருவிய பதினோரு வங்கதேசத்தினர் அகர்தலா ரயில் நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தானின் கொள்கையை காங்கிரஸ் மற்றும் தேசிய மாநாட்டு கட்சிகள் பின்பற்றுகின்றன என்று பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ராணுவம், துணை ராணுவம் மற்றும் இந்திய பாதுகாப்பு படைகளின் பயன்பாட்டிற்கான செமி கண்டக்டர் தயாரிப்பு ஆலை கொல்கத்தாவில் அமைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான ஒப்பந்தம் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது.